அதே போல் இவங்களையும் நம்ம வச்சு விட்டுடலாம். இவங்களுக்கு எடுத்துருக்கிற பாட் வந்து எப்படி இருக்குதுன்னா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பவுல் மாதிரி இருக்குதுன்னுட்டு, இந்த இவ்வளோ தான் இருக்குது. இந்த ஹைட் பாருங்கள், இது போல் இருக்குது. இப்போ இதில் வச்சுக்க போகிறோம் நம்ம. ஃபஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரியே தான் இது லேசாக சன்னமாக தான் நான் வச்சுருக்கேன். இது வந்து தண்ணி ஈஸியாக ட்ரை ஆகிடும். இது வந்து படுத்த வாக்கில் இருந்திருக்குது. அதனுடைய இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் குழியாக இருக்கிறதுல வைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் எடுத்து வைக்கிறேன். அது ஒன் சைடு ஆகிப்போச்சு. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது அதனுடைய இது. இது போல் தான் இருந்தது, பார்த்துக்கோங்க. இது வந்து படுத்த மாதிரியே தான் வச்சுருந்தது. இதனோட எது வந்து எதில் இருந்ததுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் தாங்க. இது வந்து நல்லா ஒரு அரை அடிக்கு மேலேயே இருக்குது. இது பாருங்கள், இந்த பாட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் தான் இருந்துச்சு, இந்த மாதிரி இருந்தது இது ஃபுல்லாக. இப்போ இப்படி இருந்ததுங்களா. இப்போ நம்ம இது வந்து இதில் வைக்கலாம். இது அதே போல் தான் வேர் நிறைய இருக்குதுங்க. கட் பண்ணுறதுக்கு இப்போ முடியல. இப்போ காலையில் வெயில்னால நம்ம சரி இப்போ வச்சிடலாம். இது போல் வைக்கும்போதுனா இங்கே இந்த சைடு கேப்பாக இருக்கும். ஸோ எப்படி கொஞ்சம் இது போல் வச்சே பார்க்கலாம். இது போல் தான் வைக்கணும், பத்தாது. நீட்டு வாக்கில் இருக்கிற பவுலில் தான் வைக்கணும். பாருங்கள், இருந்தாலும் எனக்கு வந்து அது திருப்தியாக இல்லை. ஸோ அதனால் இந்த பாட்டில் நம்ம வைக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு இப்படி வச்சுட்டு நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம மூட போகிறோங்க. பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி வெயில் சமயத்தில் நம்ம அந்த ரூட்டெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு இன்னும் கூட டிசைன் எப்படி வைக்க முடியுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சு பார்த்துக்கலாம். இப்போ அதனுடைய பொசிஷன்லேயே நம்ம வச்சுட்டோம். இது வந்து சும்மா அப்படியே படுத்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது நம்ம. ஏன்னா ரொம்ப இதாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் காயமாயிட்டால் கூட அது வழியே நமக்கு தண்ணி கிண்ணி எதாவது பண் போயிருச்சுன்னா வம்பாக போயிடும். ஸோ அதனால தான் இவ்வளோ இதுக்கு பார்த்து பண்ணுறோம். ஆனால் நீங்கள் பார்க்கும்போது என்னடா இவங்க இப்படி செய்கிறாங்களேன்ற மாதிரி இருக்கும். அது கேப்பில் தான் நான் மண் சும்மா அந்த போட்டு விட்றேன். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் ஒரு நான் சொன்னேன் இல்லையா, ஒன் வீக் கழித்து நம்ம தண்ணி விடும்போது அந்த உள்ளார போயிடுச்சுன்னா ம இது வந்து செடி மட்டும் மேலால் இருக்கும். அந்த வேர் வந்து நல்லா பிடிப்பாக இறுக்கமாக இருக்கணும். அதுக்காக தான் செட் ஆகிறதுக்காக தான் நம்ம வந்து அந்த மண்ணையும் அந்த வேரும் நல்லா ஃபிட்டாக இருக்கிற மாதிரி அமுத்தி கொஞ்சம் பிடிச்சி வைக்கிறோம். ஆனால் அதே சமயம் அதுக்கு காயம் ஆகாத மாதிரி பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த மேடோட நிழல் கிளார் அடிக்குது இல்லையா, சரியாக தெரியல. இப்போ இது மட்டும் தான் வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயுமே வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றுற சமயத்தில் பார்த்தா மேலால் வந்திருக்கும், காமிச்சிருப்பேன். அது சைடில் தான் நான் படுத்த மாதிரி நான் காமிச்சிருந்தது பாருங்கள். இந்த இதெல்லாம் கேப்பில் இப்படி இருக்கிற மாதிரிக்காக வைக்கிறோம். இங்கே பாருங்கள், தூக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் இந்த கேப்பெல்லாம் இருக்கிறதுல தான் நான் பார்த்துட்டு தான் இப்போ இந்த கப் இந்த டேப்பர் இப்படி இப்படி வச்சுருக்கோம். இப்போ இது உங்களுக்கு தெரியும், இது டேப்பராக இருக்குது இல்லையா. இப்போ இந்த இடத்துலையும் மண் கொட்டிட்டோம்னா தான் நமக்கு சரியாக இருக்கும். இல்லைன்னா வளைஞ்சு வளைஞ்சு போன மாதிரி ஆகிடும். அப்போ தான் இது ஃபிட்டாக நல்லா இறுக்கமாக இருக்கும். இப்போ இந்த இதுக்குள்ளேயும் நம்ம ஃபுல்லாக மண் கொட்டிட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், வச்சுட்டோம். இது போல் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இது தனியாக கூட வச்சு காமிக்கலாம் பாருங்கள். நம்ம நீட்டாக அழகாக வச்சிட்டோமா. நமக்கு அந்த கொகை மாதிரி இருக்கிறது வந்தாச்சு. அது போல் வச்சிட்டோம். இப்போ தண்ணி எண்ணெய் பட்டாலும் நமக்கு ஒன்றும் இது இல்லைங்க, நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. ஸோ இது இப்படி வச்சிட்டோம். இப்போ இந்த பிளான்ட் பாருங்கள், சரிங்களா. அடுத்தது இது பாருங்கள், இது அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த இதில் ஓவல் ஷேப்லேயே நான் இன்னொரு ஒரு பாட்டு வச்சுருந்தேங்க. இப்போ அதுலேயே நான் எடுத்து வச்சுட்டேன். பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, அந்த பிளான்ட்டையும் நம்ம வச்சுட்டு பார்க்கலாமுங்க.